மலர்களே மலர்களே இவள் மலருக்குள் பிறந்தவளா? மலர்களே மலர்களே எந்த மலருக்கும் இவள் சிறந்தவளா? மலர்களே மலர்களே இவள் மலருக்குள் பிறந்தவளா? மலர்களே மலர்களே எந்த மலருக்கும் இவள் சிறந்தவளா? காதலையும் வீரத்தையும் கண்வழி பாய்ச்சும் கவிமலரா? கன்னியர் விரும்பியே கருங்கூந்தல் சூடிடும் புவிமலரா? அனிச்ச மலராய் அணைக்கவா பொன் ஆகாயத் தாமரையே? விருட்சமாய் என்னுள் வீழ்ந்தவளே உயிர் வேரினில் பூக்கிறியே. மலர்களே மலர்களே இவள் மலருக்குள் பிறந்தவளா? மலர்களே மலர்களே எந்த மலருக்கும் இவள் சிறந்தவளா? பகலவன் பார்த்து முகமலரும் பருவத் தாமரையா? அந்த பாற்கடல் உறங்கும் பரந்தாமனின் பாரிஜாத மலர் இவளா? காலை பனியில் குளித்து மலரும் கருங்குழல் மலர் நீயா? மேலை நாட்டில் மலர்ந்து ஆடும் மெல்போன் மலர் நீயா? காலை பனியில் குளித்து மலரும் கருங்குழல் மலர் நீயா? மேலை நாட்டில் மலர்ந்து ஆடும் மெல்போன் மலர் நீயா? எந்தன் மனதில் உயிரை வருடும் செங்காந்தல் மலர் நீயா? இவள் கண்வழி புகுந்து இதயத்தில் மலர்ந்த குறிஞ்சி மலர் நீயா? எந்தன் மனதின் உயிரை வருடும் செங்காந்தல் மலர் நீயா? இவள் கண்வழி புகுந்து இதயத்தில் மலர்ந்த குறிஞ்சி மலர் நீயா? மலருக்கெல்லாம் நீதான் தலைவியடி, என் இதயத்தை வருடாதே. என் மனதுக்குள்ளே பூத்தவளும் நீதான், கண் மலரை திறக்காதே. மலருக்கெல்லாம் நீதான் தலைவியடி, என் இதயத்தை வருடாதே. என் மனதுக்குள்ளே பூத்தவள் நீதான், கண் மலரை திறக்காதே. மலர்களே மலர்களே இவள் மலருக்குள் பிறந்தவளா? மலர்களே மலர்களே எந்த மலருக்கும் இவள் சிறந்தவளா? நெஞ்சில் படர்ந்து நித்தம் மோதும் கொன்றை மலர் நீயா? நினைத்து நினைத்து தொட்டு பார்க்கும் மல்லிகை மலர் நீயா? நெஞ்சில் படர்ந்து நித்தம் மோதும் கொன்றை மலர் நீயா? இல்லை நினைத்து நினைத்து தொட்டு பார்க்கும் மல்லிகை மலர் நீயா? சொல்ல சொல்ல சுகத்தை காணும் அல்லி மலர் நீயா? என்னை சொந்தங்கொள்ள நேத்து பூத்த ஸ்வர்ண மலர் நீயா? சொல்ல சொல்ல சுகத்தை காணும் அல்லி மலர் நீயா? இல்லை என்னை சொந்தங்கொள்ள நேத்து பூத்த ஸ்வர்ண மலர் நீயா?
கன்னி மலரை தொட்டு பார்க்க அனுமதி தருவாயா? என் கனவு மலராய் தினமும் வந்து என்னுள் கலவரம் செய்வாயா? கன்னி மலராய் தொட்டு பார்க்க அனுமதி தருவாயா? என் கனவு மலராய் தினம் வந்து கலவரம் செய்வாயா? அடி உலகில் உள்ள பூக்களெல்லாம் உன் கூந்தல் மலர்கிறதே. அடி உலகில் உள்ள பூக்களெல்லாம் உன் கூந்தல் மலர்கிறதே. ஒட்டுமொத்த தேனுத்துளியெல்லாம் உன் உதட்டில் சுரக்கிறதே. உலகில் உள்ள பூக்களெல்லாம் உன் கூந்தலில் மலர்கிறதே. அதில் ஒட்டுமொத்த தேன்துளியெல்லாம் உன் உதட்டில் சுரக்கிறதே. உலகில் உள்ள பூக்களெல்லாம் உன் கூந்தலில் மலர்கிறதே. அதில் ஒட்டுமொத்த தேன்துளியெல்லாம் உன் உதட்டில் சுரக்கிறதே. மலர்களே மலர்களே இவள் மலருக்குள் பிறந்தவளா? மலர்களே மலர்களே எந்த மலருக்கும் சிறந்தவளா?